என்னை பொறுத்தவரை இது கிரிக்கெட்டின் கருப்பு நாடாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். இருபத்தொன்பது வயதில் சகல திறமைகளையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான வீரர் தன்னுடைய ஓய்வை அறிவிக்கிறார் சர்வதேச போட்டிகளிலிருந்து. இதற்கு வேறு எந்த காரணமும் கிடையாது, அவருக்கு உபாதையெல்லாம் காரணம் எல்லாம் கிடையாது. அவர் ஓய்வு அறிவிப்பதற்கான காரணம் தனியே பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடுவதற்கான ஒரே ஒரு விருப்பம் மட்டும்தான். காரணம் இன்றைய நாளில் அவர் இன்ஸ்டாகிராமில் உருகி உருகி பதிவு வந்து இருக்கிறார் Nicholas Pooran. அதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அவரது ஓய்வுக்கு வேறு எந்த காரணங்களையும் நாங்கள் சொல்ல முடியாது. இந்த பிரான்சைஸ் போட்டிகள் பணம் பணம் படுத்துகின்ற பாடு பல நல்ல வீரர்களை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறது, கிரிக்கெட்டை அழித்துக் கொண்டிருக்கிறது என்று அழுத்தமாக நான் சொல்வேன். கிரிக்கெட் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல் முதல் தடவையாக பணத்தினால் ஒரு பக்கம் கொழுப்பு ஏறி, அதுவும் ஆரம்பத்திலே கிரிக்கெட்டை பணம் பகைத்துக் கொண்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தது. கெரி பேக்கரின் உலக சீரீஸ் இல்லாவிட்டால் வேர்ல்ட் கிரிக்கெட் சீரீஸ் இது ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்றது. அப்போதே பலரால் எதிர்வு கூறப்பட்டது. சர் டொனால்ட் பிராட்மன் கூட எதிர்வு கூறியிருந்தார், இது கிரிக்கெட்டின் மிக முக்கியமான அழிவுகளுக்கான காரணமாக இருக்கும், சரியான முறையில் கட்டுப்படுத்தப்பட்டால் இது மிகப்பெரிய அழிவை கொண்டு வரும் என்று அப்போது யாரும் உணரவில்லை. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டில் ஐபிஎல் வந்த வேளையில் இலங்கையின் அர்ஜுன ரணதுங்க இதை கடுமையாக எதிர்த்திருந்தார். ஐபிஎல் வந்து நிச்சயமாக கிரிக்கெட்டை விழுங்கப் போகிறது என்று சொல்லியிருந்தார். இன்று வரை ஐபிஎலுக்கு மதிப்பு இருக்கிறது, ஐபிஎல்லை பல பேர் ரசிக்கிறோம். ஆனால் கவலைக்குரிய விடயம், ஐபிஎல் போன்ற பிரான்சைஸ் போட்டிகள் பல நல்ல கிரிக்கெட் வீரர்களை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட சுனில் கவாஸ்கர் ஒரு விடயம் சொன்னார். இப்பொழுது இந்தியாவின் ரஞ்சி கிண்ண போட்டிகளில் ஆடி வருகின்ற பல பேர் வருடத்தில் அவர்கள் ஆடுகின்ற போட்டிகள் மிகச் சிறப்பு. நான்கு நாள் போட்டிகள், மூன்று நாள் போட்டிகள் என்று பல போட்டிகளை ஆடி வருகின்றார்கள். ஆனால் ஓய்வு வரும்போது அவர்கள் கையிலே இருக்கின்ற தொகை ஒரு இரண்டு மூன்று கோடி இருந்தால் கூட பெரிய ஆச்சரியம். ஆனால் ஒரே பருவகாலத்தில் வந்து ஒரு அணிக்காக இரண்டே இரண்டு போட்டிகளில் மட்டும் ஆடிவிட்டு ஒரு இந்தியாவின் உள்ளூர் வீரர் பெரிய அளவில் ரஞ்சி கிண்ண போட்டிகளிலே ஆடாதவர் மூன்று கோடிகளை சுருட்டி கொண்டு போகிறார். இது பணம் படுத்துகிற பாடுகின்ற அவர் சொல்லியிருந்தார். அதைத்தான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. பேசுவோம் நிறைய. என்னை பொறுத்தவரை ஒரு விடயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிக்கலஸ் பூரானை பொறுத்தவரை எனக்கு மிக பிடித்த வீரர்களில் ஒருவர், அண்மை கால மிகச் சிறந்த யங் டேலன்ஸில் ஒருவர் என்று நான் எப்போதும் சொல்லக்கூடிய ஒருவர். ஆனால் அவரது ஓய்வு எனக்கு மிக பெரும் கவலையை அளிக்கிறது, அதுபோல மிக பெரும் கோபத்தையும் கொண்டு வந்திருக்கிறது.